NathamViswanathan பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஏப்பா தலைமை சொல்றதை கேட்டுட்டு பேசாம கம்முன்னு கடங்கப்பா, அதுதான் உங்களுக்கு நல்லது. தலைமை சொல்றதை கேட்டு நடக்கிறதெல்லாம் அந்த காலம். அம்மா Jayalalithaவோட முடிஞ்சு போச்சு அது. அவங்க சொல்றதை கேட்டு ஏன் நடந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒருத்தரால இவ்வளவு பேரை கட்டி இழுத்துட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அத்தனை பேர், ஒருத்தனுக்கு கூட சந்தேகம் கிடையாது, ஒருத்தனுக்கு கூட சந்தேகம் கிடையாது Jayalalitha அம்மா மேல. ஆனா இங்க இப்ப ஒருத்தருக்கு கூட நம்பிக்கை கிடையாது. இவர் கட்சியை நல்லா வழி நடத்துவாரு, மறுபடியும் தூக்கி கொண்டாந்து பழைய நிலைமைக்கு, நீங்க கையில கொடுத்துட்டு போனதை விட ஜாஸ்தியா செய்ய வேண்டாம், கையில கொடுத்துட்டு போனாங்கல்ல அதையாவது கரையாம வச்சுக்கங்கன்ட்டு. இப்ப கையில ஒண்ணு பார்த்தா எப்ப போகும் முழுசா மொட்டை அடிக்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. இந்த நிலைமை அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. ஒருவேளை அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தா என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு இவ்வளவு நாள் அப்படித்தானே இருந்தாங்க. கீழே இருக்கிறவங்க அங்கேருந்து ஆறு வரும், அந்த ஆறு இங்க இருக்கிறவங்க செய்வாங்க. ஆனா இப்ப என்ன பண்றதுன்னு அங்கே அதை ரிவர்ஸ்ல போற அளவுக்கு ஆகி போச்சு. இங்கேருந்து தான் யோசனையே வருது, என்னாச்சு? எப்பயாவது இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைகள்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இந்த மாதிரி கூட்டத்தை நடத்தி பார்த்துருக்கீங்க? என்ன பிரச்சனைன்றது உட்கார்ந்த இடத்துல இருந்து அத்தனையும் தெரிஞ்சுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க எல்லா இடத்துலையுமே இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்கு அந்த வழிகளை பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ நமக்கு அதை பற்றி தான் எந்த கவலையுமே இல்லை. இவங்களை பற்றி இவங்க எக்காடு கட்டு போனால் ஓ என்ன நமக்கு என்ன, கட்சி சின்னமும் கான்ட்ராக்டும் இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி வேற எதுவும் தேவையில்லை. ஆட்சியை பிடிக்கணும், அவங்கள எதிர்க்கணும் ஒன்றும் இல்லைங்க. எவ்வளவு அரசியல் பண்ணலாம், எவ்வளவு விஷயங்கள் ஊருக்குள்ள. ஜஸ்ட்டு ஒரு அறிக்கை, ஜஸ்ட்டு ஒரு அறிக்கை ஏதாச்சும் ஒன்று. அந்த அம்மா இருக்கிறப்ப எவ்வளவு தூரம் ஆக்டிவாக இருந்தாங்க தெரியுமா?